வணக்கம், VAISHNAVI ஆயில்ஸ்லேருந்து நான் சிவசூர்யா. நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் செக்கு யூஸ் பண்ணி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் இந்த மூணு எண்ணெயுமே நூற்றுக்கு நூறு ஒரிஜினலாக ஆர்கானிக்காக பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதுமாரி தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கள் எண்ணெயை வாங்கி ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த அத்தன்டிக் டேஸ்ட் நம்ம முன்னோர்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லு, அந்த அரோமா எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல், அதிகமாக ஹீட் கொடுக்காம நல்ல முறையில் அரைச்சி கொடுத்துட்ருக்கேன். நான் ஒரு பி ஸ்டூடெண்ட்டு. கொரோனா டைமில் வேலையை ரிசைன் பண்ணி இந்த இந்த தொழிலை வந்து மக்களுக்கு ஒரிஜினலாக கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக போயிட்டுருக்கு. மக்களுடைய ஆதரவு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு நாள் படபட நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குது, இதே குவாலிட்டியில் மெயின்டைன் பண்ணுங்கள், எல்லோரும் மாறிடுதாங்க. ஆரம்பத்தில் நல்லா தான் கொடுக்குறாங்க எல்லோரும், ஆனால் போக போக மாறிதாங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இனி நாற்பது ஐம்பது வருஷம் தாண்டி போனாலும் இப்போ என்ன குவாலிட்டி கொடுக்கணும்னோ அதே குவாலிட்டி தான் அப்பயும் இருக்கும், எப்பயும் இருக்கும். என் குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் இருக்காது. என்னை நம்பி என்னை ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் நூறு இல்லை இரநூறு பர்சன்டேஜ் இப்போன்ட்டு இல்லை எப்போனாலும் வாங்கிக்கலாம். Thank you.